அனைவருக்கும் வணக்கம். Welcome to World Village Cookery channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி பார்க்க போறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சிறுபருப்பு கூட்டு. ஸோ முருங்கைக்கீரை நிறைய மினரல்ஸு, நிறைய விட்டமின்ஸு எக்கச்சக்கமாக இருக்குது. அதை பற்றி உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும், நம்ம சொல்லி தெரிய வேண்டியதே இல்லை. பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் யார் ஒன்றா கண்டிப்பாக உணவில் ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் சேர்த்துக்கணும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல் பேக் அப்படின்னா இந்த முருங்கைக்கீரையை சொல்லலாம். மற்ற எல்லா கீரையை விட இது வந்து ரொம்ப ஒரு மாஸ்டர் கீரை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த முருங்கைக்கீரையை வச்சு நாம இன்னைக்கு கூட சிறுபருப்பு போட்டு ஒரு கூட்டு மாதிரி செய்ய போகிறோம். இது வந்து எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாட்டுக்கு சுட சுட போட்டுன்னு சாப்பிட ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நீங்கள் காலையிலேயே இதை வந்து இட்லி தோசைக்கு சப்பாத்தி பூரி கூட தொட்டுன்னு சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரையை காலையிலேயே நீங்கள் உணவில் சேர்த்துக்கினீங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் வந்து அப்படியே சுறுசுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சக்தியை கொடுக்கக்கூடியது இந்த முருங்கைக்கீரை. ஸோ இந்த அற்புதமான முருங்கைக்கீரை சிறுபருப்பு கூட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த முருங்கைக்கீரை நம்ம வீட்லேயே இருக்கு, அதை நல்லா ஃப்ரெஷ்ஷாக உடைச்சி எடுத்துக்கிறோம். இந்த கூட்டு செய்யறதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு கப்பு சிறுபருப்பு தண்ணியில போட்டு நல்லா 2-3 தடவை கழுவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிட போறோம். ஊற வச்சுட்டு வேக வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமா நல்லா பூ போல வெந்துடும். இப்போ மரத்துல இருந்து எடுத்த நம்ம கீரையை நல்லா சுத்தமா கிளீன் பண்ணி தண்ணியில போட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுக்கலாம். இந்த முருங்கைக்கீரைக்கு கூட்டு வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபி. யார் ஒன்றா ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ள செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நம்ம அடுப்பில் சட்டியை வச்சுட்டு ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், வெந்தயம் எல்லாமே ஒரு அரை அரை ஸ்பூன் அதை போட்டுட்டோம். கடுகு நல்லா வெடிச்சு வந்தோடனே 2 காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு லேசாக வறுத்துடலாம். அப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கலாம். இதோட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 பச்சை மிளகா, 20 பல்லு பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இந்த வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கணும்.
வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயம் பூண்டு தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கோம்ல சிறுபருப்பு, அந்த சிறுபருப்பை தண்ணியோட இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம சிறுபருப்பை வேக வைக்க போகிறோம். சிறுபருப்பு அடுப்பில் வேகிறதுக்கு ஒரு 15 நிமிஷம் ஆகும். நீங்கள் குக்கர்லனா ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். இது ஒரு 15 நிமிஷம் வெந்ததுன்னா நல்லா பூ போல் வெந்துடும். இப்போ பாருங்கள், சிறுபருப்பு சூப்பராக அருமையாக வெந்துடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற முருங்கைக்கீரையை இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், எல்லா கீரையும் இதில் சேர்த்துட்டேன். இது எதுவும் கிண்டெல்லாம் வேணாம், அப்படியே எடுத்து மூடி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா இந்த ஆவிலேயே அருமையாக வெந்துடும். முருங்கைக்கீரை ரொம்ப வேகக்கூடாது, அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டுங்க. ரொம்ப வெந்துச்சுன்னா கசக்க ஆரம்பிச்சிடும். அப்படியே நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இப்போ நம்ம முருங்கைக்கீரையில் உப்பு போடல இல்லையா, கடைசியாக நம்ம இந்த கீரை கூட்டுக்கு தேவையான உப்பை இதோட சேர்த்துடலாம்.
எடுத்துட்டு வரேன்.
உப்பை சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி மொத்தமாக ஒரு 5 நிமிஷம் தான் இது கீரையை போட்டுட்டு இந்த அடுப்பில் இருக்கணும். அதுக்கு மேலே அடுப்பில் வைக்கக்கூடாது. ஏன்னா முருங்கைக்கீரையில் இருக்க சத்துலாம் போடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று அதிகமாக வெந்துடுச்சுன்னா கசக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த அருமையான சிறுபருப்பு முருங்கைக்கீரை கூட்டு நீங்கள் வந்து சாப்பாட்டுக்கும் செஞ்சு சாப்பிட்லாம். நீங்கள் டிஃபனுக்கும் இதை வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இல்லை சாப்பாட்டுக்கு நீங்கள் காரக்குழம்பு வச்சுக்கும் போது இந்த கூட்டை சைடில் வச்சு சைட் டிஷ்ஷாக வச்சுன்னு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்க எவ்வளோ சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக கலர்ஃபுல்லாக அருமையாக இருக்குது. அந்த எல்லோவும் க்ரீனும் பார்க்கறதுக்கே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பபாய்.